வணக்கம், உங்கள் மீனவன். போட்டுக்கும் வீட்டுக்குமாக உறவா மீண்டும் நம்ம வர்றோம். நம்ம போட்டுக்கும் வீட்டுக்கும் சொல்லி அந்த கான்செப்ட் ஆரம்பிச்சதில் எல்லா இடங்கள்லையுமே மீன் கொடுக்க ஆரம்பித்தோம். இங்கேருந்தே கட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணோம். உண்மையிலே அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. கொஞ்சம் நஞ்ச ரிஸ்க்கு கிடையாது. ஏன்னா 350 கிலோமீட்டர் நம்ம இங்கேருந்து மீனை கட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறது அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸி விதமாக ஈஸி படுத்துறதுக்காண்டி நாங்கள் வந்து முதல்ல மாதிரி உங்கள் மீனவன் பிரம்மாண்டமாக பெருசாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பட்ஜெட்டாக சின்னதாக அழகாக மீன், ஒரு தரமான மீன் குறைவான விலையில் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எல்லாமே வேணும். ஏன்னா கண்டிப்பாக நிறையா உள்ளங்கள் வந்து நம்ம விழுந்ததுக்கப்புறம் நம்மளை அவங்க குடும்பத்தில் ஒரு கஷ்டம் மாதிரி நம்மளை வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் மீண்டும் வரணும்னு, மீண்டும் இதே மாதிரி பண்ணணும்னு அப்படின்னு. எனக்கு மீண்டும் வரணும்னு ஆசை இருந்துச்சு, மீண்டும் இதே மாதிரி பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ பெருசாக நம்ம தகுதியை மீறி எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போகிற அளவுக்கு பண்ணக்கூடாது. எல்லாமே நம்ம தகுதிக்குள்ளே நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத இது ஒரு பாடமாக நான் கற்றுக்கிட்டேன். அந்த பாடத்தின் வழியில் இப்போ நம்ம வந்து ஒரு சின்னதாக அழகாக சூப்பராக பண்ணுறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து கடை ஓப்பன் பண்ணுறோம். அந்த அட்ரஸை வந்து உங்களுக்கு நான் கீழே கமெண்டில் போட்டுறேன், ஃபோன் நம்பர் போட்டுறேன். சந்தேகம் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிறீங்க. அதே மாதிரி நமக்கு ஈரோடுலாம் நிறைய பேர் அந்த பழைய உங்கள் மீனவன் கடையில் வந்து வாங்கின கஸ்டமர் நிறைய பேர் அந்த மிஸ் ஆனது வந்து ரொம்ப வருத்தப்பட்டீங்க. கரெக்டாக உங்களுக்கு பழைய உங்கள் மீனவன் கடை இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான், ரொம்ப பக்கத்தில். நீங்கள் அந்த கடைக்கிட்ட வந்தாலே நம்ம கடை போடு தெரியும், நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். இதுவும் ஒரு லொக்கேஷனாக நோட் பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. உங்களுக்கு சூப்பரான கடலில் பிடித்த 24 மணி நேரத்தில் தரமான மீனை குறைவான விலையில் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.